வணக்கம் எல்லோருக்கும், welcome to RV kitchen. இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிற ரெசிபி வந்து நெத்தலி கருவாட்டு பொரியல். பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்கோ என்னென்ன பொருட்கள் என்று பார்க்கலாம். நெத்தலி எடுத்து வடிவாக கழுவி வச்சிருக்கிறேன். அடுத்தது கொஞ்சமாக உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அடுத்தது பார்த்திங்கன்னா உப்பு, இதில் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர், அடுத்தது மஞ்சள் தூள். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் வந்து நெத்தலியை பொரிச்செடுக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு விரும்பின எண்ணெயில் வந்து பொரிச்செடுக்கலாம். இப்போ வாங்க எப்படி நெத்தலி கருவாட்டு பொரியல் செய்கிறன்றதை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நெத்தலி கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்குது. அதனால் நான் வந்து ஒரு கொஞ்சமாக உப்பு வந்து சேர்க்கிறேன். அடுத்தது வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டு நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். நீங்கள் விரும்பினா இஞ்சி உள்ளி சேர்க்கலாம், நான் சேர்க்கல. நெத்தலி கருவாட்டு பொரியல் வந்து கூடுதலாக எல்லாரும் வெங்காயம் தான் போடுகிறோம். நான் வந்து உருளைக்கிழங்கும் சேர்த்து போட்டு பொரிச்செடுக்க போகிறேன். டேஸ்ட்டு வந்து நல்ல வித்தியாசமாக இருக்கும். இப்போ வந்து நல்ல வடிவாக மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வாங்க பொரிச்செடுப்போம். இப்போ வந்து அடுப்பில் சட்டியை வச்சு அடுப்பு ஆன் பண்ணுவோம். சட்டி வந்து சூடாகட்டுக்கும். சட்டி வந்து சூடாகிட்டது. இப்போ வந்து தேங்காய் எண்ணெயை இதில் விடுவோம். தேங்காய் எண்ணெய் வந்து விட்டாச்சு. எண்ணெய் வந்து கொதிக்கட்டுக்கும். எண்ணெய் வந்து சூடாகிட்டது. இப்போ வந்து நாங்கள் நெத்தலி கருவாட்டை போட்டு பொரிச்செடுப்போம். கரண்டியால் வடிவாக கரண்டு விடுவோம். இப்போ வந்து நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நெத்தலி கருவாடு வந்து நல்லபடியாக பொரிஞ்சிட்டுது. இது வந்து இதை இறக்குவோம். பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பொரிச்சு எடுத்தாச்சு. அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். வந்து உருளைக்கிழங்கும் போட்டு நல்ல வடிவாக பொரிச்சு எடுக்கணும். இந்த எண்ணெயிலேயே வந்து உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்கும் கருவாடு பொரிக்கிற எண்ணெயில உருளைக்கிழங்கு பொரிச்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வந்து இதுவும் பொரியட்டுக்கும். பொரிஞ்சதுக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ பாருங்க, உருளைக்கிழங்கும் வந்து நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. இது டைமில் நான் இதில் வந்து வெட்டி வச்ச வெங்காயத்தை வந்து சேர்க்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா பொரியக்கூடாது.
ஓரளவு தான் பொரியணும். அதனால் வந்து உருளைக்கிழங்கு பொரிஞ்சிட்டு வெங்காயத்தை சேர்க்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா ஓரளவு வெங்காயம் வதங்கி கொண்டு வர்றது. இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு வந்து சேர்க்கிறேன் வெங்காயத்துக்கு. ஏற்கனவே கருவாட்டில் வந்து உப்பு இருக்குது, அதனால் ஓரளவாக உப்பை போடுங்க. இதை கலந்து விடுவோம். நீங்கள் இதில் வந்து மசாலா தூள் ஆட் பண்ணுறதா ஆட் பண்ணலாம். நான் வந்து மசாலா தூள் இல்லாமல் தான் நெத்தலி கருவாட்டு பொரியல் செய்கிறேன். உண்மையாகவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குண்டு இந்த ஒரு 2 நிமிஷம் பொரிக்க விட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கி இருக்குது. இந்த டைமில் பொரித்து வச்ச நெத்தலி கருவாடை வந்து இதில் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு வடிவாக கலந்து விடுவோம். நீங்கள் வந்து இதில் எக்ஸ்ட்ராவாக மசாலா வந்து சேர்க்கலாம், நான் சேர்க்கல. எனக்கு வந்து இப்படி பொரித்து சாப்பிட நல்ல விருப்பம், அவ்வளோத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய், கருவேப்பிலை வாசம் எல்லாம் நல்லா இருக்கும். இப்போ பாருங்க எப்படி வந்திருக்கண்டு நெத்தலி கருவாட்டு பொரியல் நல்லா சூப்பராக வந்திருக்குது. இன்னொரு ஒரு நிமிஷத்தில் அடுப்பை நிப்பாட்டுவோம். நிப்பாட்டிட்டு உங்களுக்கு ஒரு டிஷ்ஷில் போட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க நெத்தலி கருவாட்டு பொரியல் வந்து ரெடி ஆகிட்டுது. இனி அடுப்பை நிப்பாட்டுவோம். அடுப்பை நிப்பாட்டிட்டு உங்களுக்கு வந்து ஒரு பிளேட்டில் போட்டு காட்டுறேன். உண்மையாகவே உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து பொரித்து சாப்பிடும்போது கருவாட்டோட நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். பாருங்க எப்படி வந்திருக்குண்டு நெத்தலி கருவாட்டு பொரியல் நல்லா சூப்பராக இருக்குது. அதில் வந்து உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாம் போட்டு பொரிச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.